உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரே நாளில் ரெண்டு விதமான அறிக்கைகள் கொடுத்து ஆளும் அரசாங்கத்தையே ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காங்க அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கடும் கோபத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை அண்ணன் சீமான் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. எதற்காக இந்த அறிக்கை, அப்படி என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க, இந்த அறிக்கை என்ன சொல்ல வருகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பேசுபொருளாக இருந்தது சவுக்கு சங்கர் அவங்களுடைய கைது. அந்த கைதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய பதிலும், அந்த பதிலுக்கு முக்கியமான காரணம் அவர் முன்னாடி நின்று கேட்ட கேள்வியும் தாங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய டெம்ப்ளேட்டாக நீங்கள் மாறி நிற்கிறது. அந்த கேள்வியை கேட்ட பெருமகன் யாருன்னா ரெட்பிக்ஸ் வலையொலியோட நிறுவனராக இருக்கக்கூடியவர் ஊடகவியலாளர் பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது செய்து தமிழ்நாட்டில் வலையொலி வைத்திருக்கக்கூடியவர்கள் இனிமேல் வாயவே திறக்க முடியாத அளவுக்கு சில சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை எதிர்த்து அதை கண்டித்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாங்க. அதைத்தான் இப்போ நான் உங்க முன்னாடி படித்து காமிக்க போகிறேன். காட்சி ஊடகங்கள் வலையொலிகளின் நேர்காணல்களில் பங்கேற்பாளர்கள் பேசும் கருத்துக்களுக்கு அதன் நெறியாளரோ அதன் ஒளிபரப்பும் ஊடகங்களோ ஒருபோதும் பொறுப்பேற்பதில்லை என்பது அடிப்படை ஊடக செயல்பாடு. அதாவது அடிப்படை தத்துவமே தெரியவில்லை என்று அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்ல வந்திருக்காங்க. ஒரு எல்லாத்துக்குமே ஒரு ஃபண்டமெண்டல் ஒன்று இருக்கும். அப்படி இருக்கையில் எதற்காக இந்த கைது நடவடிக்கை? திமுக அரசின் மீது விமர்சனங்களை வைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் விமர்சகர்களுக்கும் வெளிப்படையாக விடுக்கும் அச்சுறுத்தல் இல்லையா இது? திமுக ஆட்சியின் கொடுங்கோன்மையை பேசியவர்கள் எல்லாம் குறிவைத்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாவார்கள் என்றால் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை பாசிச ஆட்சியா? பேரவலம் என்று சொல்லியிருக்காங்க. மன்னராட்சி காலத்திலேயே கண்ணகி அவர்கள் தன்னுடைய கணவனுக்காக மன்னனை எதிர்த்து கேள்வி கேட்டு நீதியை நிலைநாட்டிய மண் இந்த தமிழ் மண். அப்படிப்பட்ட மண்ணில் ஒரு மக்களாட்சியில் தன்னுடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அவர்கள் கூட சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்றால் இது மக்களாட்சி தானா என்கிற கேள்வியை தான் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னோட அறிக்கையின் மூலியமாக கேட்டிருக்காங்க. எத்தனையோ பேர் ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய கைதை எதிர்த்து கருத்துக்கள் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் எல்லா கருத்துக்களையும் உற்று நோக்கணும் அப்படின்னா பட்டும் படாமல் அந்த மெதுவாக அந்த வருடி மயில் இறகை வச்சு வருடுற மாதிரி எல்லாருடைய கருத்தும் இருந்தது. ஆனால் அண்ணன் சீமான் அவருடைய கருத்து என்பது நேரடியாகவே திமுக செய்யக்கூடிய தவறுகளை தன்னோட அறிக்கையின் மூலியமாக சுட்டி காட்டுவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு கைவந்த கலை என்பதை மீண்டும் ஒரு முறை அண்ணன் நிரூபித்து தான் இருக்கிறாங்க. கூடுதலாக இன்னொரு கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி சவுக்கு சங்கர் காவல்துறையினர் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தவறானவை, அதனை ஏற்க முடியாது. அப்பேச்சுக்காக அதற்காக அவரை சட்டப்படி நடவடிக்கைக்கு உட்படுத்துவதில் நமக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அண்ணன் சீமான் சொல்வது போல அவர் வந்து தவறு செய்துட்டார், சட்டத்தின் முன்னாடி நீங்கள் நிறுத்திட்டீங்க, சட்டம் என்ன தன் கடமையை செய்கிறதோ அதை செய்ய விடுவது, அதை செய்து காட்டுவது எந்த விதத்திலையும் தவறு கிடையாது. அதைத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் நம்ம வந்து எதிர்பார்ப்பது. ஒரு தவறு செய்தவன் அந்த தவறுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுத்தால் சரியானது. ஆனால் அந்த தவறை தாண்டி அவரை பல்வேறு விதமான சிக்கல்களுக்கும் நெருக்கடிக்கும் ஆளாக்குவது எந்த விதத்தில் நியாயம் என்பதை தன்னோட அறிக்கையின் மூலியமாக அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதே சமயம் இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அவரை சிறைக்குள் வைத்து துன்புறுத்துவதும், அடித்து உதைத்து கையை உடைப்பதும், அடுத்தடுத்து பல பொய் வழக்குகளை பாய்ச்சி அலைக்கழிக்கப்படுவதும் கொடும் அரசியல் பழுவாங்கும் போக்கு இல்லையா? தமிழ்நாடு முழுமைக்கும் போதைப் பொருட்களை புழங்க விட்டுவிட்டு சவுக்கு சங்கரின் வாகனத்தில் கஞ்சாவை எடுத்ததாக கூறுவது நம்பும்படியாக இருக்கிறதா? எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் எனும் நிலையில் இருந்த சவுக்கு சங்கர் தனது வீட்டிலும் அலுவலகத்திலும் வாகனத்திலும் கஞ்சாவை வைத்துக்கொண்டு சுற்றுவாரா? எதற்கு இத்தனை திரைக்கதை அமைக்கிறீர்கள் பெருந்தகைகளே? ஏன்னா கஞ்சா என்பது போதைப் பொருட்கள் யார் வைத்திருந்தாலும் அது நான் பெயிலபிள் கேஸில் வரும், என்டிபிஎஸ் ஆக்டில் வரும். அப்போ அது என்டிபிஎஸ் ஆக்ட் நான் பெயிலபிள் கேஸில் வருது அப்படின்னா அதை வந்து சவுக்கு சங்கர் அவ்வளவு துணிச்சலாக கையில் வைத்துக்கொண்டு தனக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வரும் என்பதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவர் கிடையாது. அப்போ இதையும் தாண்டி அந்த சிக்கலுக்குள்ள அவர் சிக்கியிருக்காரு அப்படின்னா உண்மையிலேயே அது திட்டமிட்ட பழிவாங்கல் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் தன்னோட அறிக்கையின் மூலியமாக தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுறாரு. அடுத்து சொல்ல போகிறது தான் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மன உறுத்தலை கொடுக்கும். அம்மையார் இந்திரா காந்தியின் ஆட்சி காலத்தில் அவசர நிலையின் போது காவல்துறையால் சிறைக்குள் துன்புறுத்தப்பட்டதை இன்றளவும் பேசும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை வைத்துக்கொண்டு இத்தகைய கொடூரங்களை நிகழ்த்தலாமா? இதுதான் சமூக நீதி ஆட்சியா? விடியல் ஆட்சியா? வெட்கக்கேடு. திமுக கடந்த காலங்களில் காட்டிய பாசிச முகத்தை மீண்டும் காட்டத் தொடங்குகிறதா? ஒருவேளை இந்தியா கூட்டணி வென்றுவிட்டால் திமுகவுடைய கோர முகம் இதைவிட அதிகமாக இருக்கும். அதற்கு முன்னோட்டமாகத்தான் இந்த மாதிரியான செயல்பாடுகளை திமுக காட்டுதா என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு பின்னர் பத்தாண்டு காலம் அதிகாரத்தை இழந்து நின்றது மறந்து போனதா? அதிகாரத்திமிரலும் பதவி தரும் மமதையிலும் எத்தனை காலத்துக்கு ஆட்டம் போடுவீர்கள் பெருமக்களே? பெரும் சாம்ராஜ்யங்களும் பேரரசுகளும் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. ஹிட்லரும் முசோலினியும் போன்ற பாசிஸ்டுகளை வரலாற்றில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஹிட்லரும் முசோலினியுமே வீழ்ந்துட்டாங்க, ஸ்டாலின் எம்மாத்திரம் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. திராவிட மாடல், அரை நூற்றாண்டு காலம் ஆட்சி செய்த திராவிட மாடலுக்கு என்ன பதில் என்பதையே சொல்ல முடியாத இந்த பெருந்தகைகள் இனி வரக்கூடிய காலத்தில் இந்த திராவிட மாடல் என்பதை இன்னொரு முறை தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து விடுவார்களா என்று கேட்டால் முடியாது. மக்கள் அந்த அளவுக்கு தெளிவாகி விட்டாங்க. இந்த அறிக்கையே இவ்வளவு கொடூரமான அறிக்கையாக இருக்கும் பொழுது மீண்டும் அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்த கட்டமாக இன்னொரு அறிக்கையும் விட்டு தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. பொதுவாக தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கட்சி வந்து எல்லா விதமான மக்களுக்குமே பொதுவான ஒரு கட்சியாக செயல்படுவது என்பது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு விடயம்தான். இன்றைக்கி அதிமுகவை எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, இல்லை மக்களுக்கு ஆதரவாக இருக்காங்கன்னா அதில் ஒரு இருபது சதவீதம் ஆதரவாக இருப்பாங்க, எண்பது சதவீதம் மக்களுக்கு அநீதி இழைப்பாங்க. திமுகவும் அதே போன்று தான். ஆனால் மக்களுக்கு எந்த ஒரு சமரசமே செய்யாமல் நேரடியாக கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்த்து அந்த மக்களுடைய கோரிக்கை என்னங்கிறத அதிகாரத்தை நோக்கி எழுப்பக்கூடிய ஒரு சில இயக்கங்கள் என்றைக்குமே இருக்கும். அதில் முதன்மையான இயக்கமாக இன்னைக்கு இருந்து மக்கள் பிரதிநிதியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தன்னோட கருத்தியலை முன்வைக்கக்கூடியது விவசாயம். விவசாயம் என்பதை அரசு பணியாக மாற்றுவோம், விவசாயிகளுக்கு ஊதியம் கொடுப்போம், விவசாயி தான் இந்த நாட்டுடைய மிகப்பெரிய முன்னோடி, விவசாயி வாழ்கிறான் என்றால் இந்த நாடு வளர்கிறது, விவசாயி தற்கொலை செய்கிறான் என்றால் இந்த நாடு வளரவில்லை, அது சுடுகாடாக மாறிக்கொண்டு இருக்கிறது என்கிற அடிப்படை தத்துவத்தை முன்வைத்து விவசாயிகளுக்காக ஒவ்வொரு முறையும் போராடக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கிறது. அதனாலேயே இந்த தேர்தலில் டெல்டா மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிங்கிறது அபரிவிதமாக இருக்குது என்பதை பல அரசியல் திறனாய்வாளர்கள் ஒவ்வொரு முறையும் தன்னோட கருத்தின் மூலியமாக வெளிப்படுத்தி கொண்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த முறையும் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் முடிந்த கையோடு விவசாய நிலங்களை கைப்பற்றி சிபிசிஎல் நிறுவனத்திற்கு அந்த நிலங்களை ஒப்படைக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசுடைய அந்த முடிவை எதிர்த்து அந்த மக்கள் போராட்ட களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. காவல்துறையை எதிர்த்து போராடுறாங்க, ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து போராடுறாங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் நாகை மாவட்டத்துடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய அக்கா கார்த்திகா கூட அங்கு நேரடியாக களத்தில் இறங்கி அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அந்த போராட்டத்தை முதன்மைப்படுத்தி அண்ணன் சீமானவருடைய இரண்டாவது அறிக்கைங்கிறதும் நேற்று வெளியாகி இருக்கிறது. இதன் மூலியமாக அண்ணன் சீமான் அவர்கள் டெல்டா மாவட்டத்தினுடைய அரசனாக வளர்ந்து நிற்கிறார். டெல்டா பகுதியில் இனி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சீமான் அவருடைய குரல் முதன்மையாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் டெல்டா பகுதியில் அண்ணன் சீமானவருடைய தொகுதியாக மாற்றி காட்டக்கூடிய வகையில் அந்த மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில் இந்த செயல்பாடும் இந்த அறிக்கைங்கிறதும் இன்னைக்கு அமைந்திருக்கிறது. அந்த அறிக்கையில் சில கருத்துக்களையும் இந்த காணொலியின் மூலியமாக நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். விளைநிலத்திற்கு உரிய இழப்பீடு கேட்டு போராடிய பனங்குடி விவசாயிகளை திமுக அரசு கைது செய்துள்ளது கொடுங்கொன்மையாகும். விவசாய மக்களுக்கு திமுகவுடைய ஆட்சியில் இலவச மின்சாரம் கொடுத்தோம், ஊதியம் கொடுத்தோம், அவர்களுக்கு நாங்கள் வந்து டெல்டா பகுதியில் நான் ஒரு டெல்டாக்காரன், எந்த ஒரு கொடுங்கொன்மையான திட்டத்தையும் அந்த பகுதியில் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்ன ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு விவசாய நிலங்களை கைப்பற்றி எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவரும் துணை போயிருக்கிறார். எட்டு வழி சாலையா திமுகவும் துணை போயிருக்கு, பரந்தூர் விமான நிலையமா திமுக துணை போயிருக்கு, என்எல்சி நிர்வாகத்தில் விவசாய நிலங்களை கைப்பற்றதா திமுக துணை போயிருக்குது, மேன்மா பகுதியில் விவசாய நிலங்களை கைப்பற்றி சிப்காட் தொழிற்சாலை அமைக்கிறதா திமுக துணை போயிருக்கிறது. இன்னைக்கு சிபிசிஎல் நிறுவனத்திற்கும் இன்னைக்கு அதே விவசாய நிலங்களை கைப்பற்றி அந்த மக்களுக்கு அநீதி இழைத்து அந்த நிறுவனத்திற்கு அந்த நிலத்தை ஒப்படைக்கக்கூடிய வேலையில் இன்னைக்கு இறங்கி இருக்கிறது. திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் இந்த மக்கள் ஒவ்வொரு முறையும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மாற்று கருத்து கிடையாது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நாகை மாவட்டத்தில் உள்ள பனங்குடி, நரிமணம் உள்ளிட்ட பகுதிகளில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் விரிவாக்கத்திற்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிபிசிஎல் நிறுவனம் அறுநூத்தி இருபது ஏக்கர் நிலங்களை கேட்டபோதே அப்பகுதி மக்கள் விவசாய நிலங்களை வழங்க மறுத்து எதிர்ப்பு தெரிவித்ததோடு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். விவசாயிகளின் கடும் எதிர்ப்பினையும் மீறி வேளாண் நிலங்களை அபகரித்து சிறிசிலி நிறுவனத்திடம் வழங்கிய தமிழ்நாடு அரசு நான்கு ஆண்டுகளாகியும் அதற்கான இழப்பீட்டினை பெற்றுத்தராமல் ஏமாற்றி வருவது விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் கொடும் செயலாகும். கடந்த ஆண்டு என்எல்சி நிர்வாகத்திற்கும் அந்த மக்களுடைய நிலத்தை கையகப்படுத்துவதற்கு அரசு முயற்சி செய்யும் பொழுது நீதிமன்றமே ஒரு பதில் சொன்னுச்சு.
எல்லாத்துலேயும் விவசாய நிலங்கள் நிறுவனத்தை உருவாக்கி விட்டு நாளைக்கு உணவிற்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அதே பதில தான் அண்ணன் சீமான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. விவசாய நிலங்களை கைப்பற்றுவதோடு மட்டுமல்லாமல், விவசாய நிலங்களை அழிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் கூட உங்களால் நிறைவேற்றி கொடுக்க முடியவில்லை. இது அவங்க வயிற்றில் அடிக்கக்கூடிய கொடுங்கோன்மையான செயல் இல்லையா அப்படின்னு. அப்படிப்பட்ட விவசாயிகளை நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இந்த மண்ணில் கொடுங்கோன்மையான ஆட்சி செய்கிறாங்கிறதான் தன்னோட அறிக்கையின் மூலியமாக வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சிபிசிஎல் நிறுவனம் கையகப்படுத்திய அறுநூறு ஏக்கர் நிலத்தில் நானூறு ஏக்கர் நிலத்தை கருவேலங்காடாக மாற்றியுள்ளது. பொன் விளைந்த பூமியான விளைநிலத்தை ஒன்றும் செய்யாமல் கருவேலங்காடாக மாற்றிய சிபிசிஎல் நிறுவனம் மேலும் அறுநூத்தி இருபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியது ஏன்? பூமிக்கு மேலே எந்த அளவுக்கு தன்னோட வளர்ச்சி இருக்கிறதோ அதை விட அபரிவிதமாக பூமிக்கு கீழே தன்னோட வேர்களை பரப்பி நிலத்தடி நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு தன்மை இந்த கருவேலங்காடு மரத்திற்கு இருக்குது. அப்படிப்பட்ட நஞ்சகத்தன்மையான இந்த மரத்தை தமிழ்நாடு முழுவதும் வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு வேலைகளில் பல நிறுவனங்கள் செயல்படுது. அதில் முதன்மையானதாக சிபிசிஎல் நிறுவனமும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. விவசாய நிலங்களை அழிக்கக்கூடிய வேலைகளை இந்த நிறுவனம் செய்யுது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுது? தமிழ்நாட்டில் விவசாயம் அழிந்து கொண்டு வருகிறது. நேரடியாகவே மக்களுக்கு எதிராக ஒரு பேர் அவலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை எதிர்த்து கேட்கக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு யாரும் கிடையாது. அனைவருமே அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் பணம் பெற்று கொண்டு விட்டார்கள். திமுக முதற்கொண்டு, அதிமுக முதற்கொண்டு, காங்கிரஸ், பாரதிய ஜனதா, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், வார்டு கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், நகர்மன்ற உறுப்பினர், இப்படி எண்ணற்ற அதிகாரிகள், நிர்வாகிகள் அனைவரும் கார்ப்பரேட் நிறுவனத்திடம் பணம் பெற்றுக்கொண்டு விவசாய நிலங்களை அழிக்கக்கூடிய வேலைக்கு இன்னைக்கு துணை போய் கொண்டிருக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற போராட்டங்கள் மக்கள் மீது திணிக்கப்படுகிறது. மக்கள் இன்னைக்கு ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து இன்னைக்கு போராடுகிறார்கள் என்றால், நாம் தமிழர் கட்சி போராடுகிறது, அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை கொடுக்குறார்கள் என்றால் வியாதி ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லாட்சி கொடுக்க வேண்டும், நாங்களும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அபிப்பிராயம். ஆனால் அதற்கு ஆளும் வர்க்கம் இடம் கொடுப்பது கிடையாது, வாய்ப்பு கொடுப்பது கிடையாது. மக்கள் மீது ஒவ்வொரு போராட்டத்தையும் திணித்து கொண்டு தான் இருக்கிறது. மக்கள் போராடித்தான் தன் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், மக்கள் போராடித்தான் தன்னுடைய உண்மையை நிலைநாட்ட வேண்டும், மக்கள் போராடித்தான் தன்னோட தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்றால் எதற்காக மக்களுக்கான அரசாங்கம், மக்களுக்கான சட்டமன்ற உறுப்பினர், மக்களுக்கான பிரதிநிதிகள்? கேள்வி எழுகிறதா இல்லையா? இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கும் விதமாகத்தான் நான் சீமானவருடைய அறிக்கைங்கிறது இருக்குது. பல ஊடகங்கள் புறக்கணிக்கலாம், பல காட்சி ஊடகங்கள் புறக்கணிக்கலாம், வலையொலிகள், செய்தித்தாள்கள் எல்லாம் புறக்கணிக்கலாம் அண்ணன் சீமானவருடைய அறிக்கை என்பது. ஆனால் அண்ணன் சீமானவருடைய அறிக்கை ஒவ்வொரு முறையும் இங்கு மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டால் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக என்கிற இருபெரும் கட்சிகளும் மக்கள் தூக்கி எறிவதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு மக்கள் கிளர்ச்சி செய்து போராட தொடங்குவார்கள். அவ்வளவு அநீதிகள் இழைக்கப்பட்ட இந்த மண்ணில் மீண்டும் இந்த கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க விடாமல் தமிழக மண்ணில் டெல்டா பகுதியில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி என்பது இன்னும் அதிகமாகும். உறுதியாக டெல்டா மண்ணோட அரசனாக அண்ணன் சீமான் அவர்கள் மாறி வருவது அந்த மக்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை உருவாக்கும் என்பது மாற்று கருத்து கிடையாது. கடந்த பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் கொடுங்கோன்மையான ஆட்சியை சந்தித்த இந்த மக்கள் மீண்டும் மூன்றாண்டு காலம் பேரவலத்தை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க திமுகவுடைய ஆட்சியிலையும். அப்போ இது இரண்டிற்கும் மாற்று என்பதில் நாம் தமிழர் கட்சி முதன்மையான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் மாறும். உறுதியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டையே ஆளும் என்கிறதோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.